மதிப்பிற்கும் பாராட்டுதலுக்கும் உரிய இந்த கல்லூரி நிர்வாகத் தலைவர் அவர்களே, இங்கு அமர்ந்திருக்கும் இங்கு இங்கு அமர்ந்திருக்கும் சரியா மாணவ செல்வங்களே, இந்த நிகழ்ச்சியை மிகச் சிறப்பாக அமைத்து நடத்தி கொண்டிருக்கும் தமிழ்துறை தலைவர் அவர்களே, இந்த நிகழ்ச்சிக்கு முதுகெலும்பாக விளங்கக்கூடிய சாகித்ய அகாடமி அமைப்பாளர்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய நன்றி. ஒரு சின்ன கட்டளை அவர்கள் எனக்கு கொடுத்திருக்கிறார்கள். ஒரு பெரிய யானையை ஒரு சின்ன பானைக்குள்ளே புகுத்தி காட்டினா எப்படி இருக்கும் என்ற ஒரு கேள்வி. ராஜகிருஷ்ணனுடைய நூல்கள் அனைத்தையும் எடுத்து வைத்துக்கொண்டு ஒரு பதினைந்து நிமிடங்களுக்கு உள்ளாக பேச வேண்டும் என்று கூறினால் யானையை பானைக்குள்ளே முகத்தக்கூடிய முயற்சி தான் அது. சகோதரி கீதா அவர்கள் பேசும் பொழுதே கவனித்தேன், நேரம் காரணமாக வேக வேகமாக அவர் பேசிக்கொண்டே சென்றார்கள். இன்னும் அவர்களை பேச விட்டால் ராஜகிருஷ்ணன் பற்றி நிறைய பேசியிருப்பாங்க. ஏன்னா அப்படி ஒரு சகாப்த படைப்பாளி ராஜகிருஷ்ணன். குறைத்து அவர்களை மதிப்பிட முடியாது. ஏனென்றால் ராஜகிருஷ்ணன் இலக்கிய உலகில் அடியெடுத்து வைத்த காலத்தில் அங்கு பிரபலமாக இருந்த ஒரு படைப்பாளி வைமு கோதநாயகி அம்மாள். அவர்களே கூறுவார் என்னிடம், இந்த வைமு கோதநாயகி அம்மாளை எல்லோரும் விட்டு விட்டார்கள் என்று அவர் கூறுவார். இந்த வைமு கோதநாயகி அம்மாள் என்பவர் யார்? ஒரு தமிழ் குடும்பம் அது. வைமு கிருஷ்ணமாச்சாரியார், வைமு சடகோப ராமானுஜாச்சாரியார் தமிழுக்காக தங்களை அர்ப்பணித்துக் கொண்ட குடும்ப குடும்பம் அது. வைமுகோ உரை கம்பனுக்கு உரை கண்டவர் அவர். வைமுகோ கம்பனுக்கு உரை எழுதாவிட்டால் பின்னால் உரைகள் எதுவுமே இல்லை. சடகோப ராமானுஜாரியார் சங்க இலக்கியத்துக்கு உரை கண்டவர். அப்படிப்பட்ட தமிழ் குடும்பத்தில் பிறந்தவர் வைமு கோதநாயகி அம்மாள். ஜெகன்மோகினி என்ற அந்த காலத்தில் ஒரு பத்திரிகை வந்தது. இந்த ஜெகன்மோகினி அவருடைய பத்திரிகை, மாதம் ஒரு பத்திரிகை. இந்த மாதம் ஒரு பத்திரிகையில் அவர் ஒரு குறுநாவல் ஒன்றை எழுதி வெளியிடுவார். அந்த காலத்தில் பெண்களிடையே, அதாவது படிக்க தெரிந்த பெண்களிடையே பரபரப்பாக வாங்கி படிக்கப்பட்ட நாவல் வைமுகோனுடைய நாவல்கள். அது முழுவதும் குடும்பத்தை பற்றி தான் இருக்கும்.
குடும்ப சிக்கலை பற்றி இருக்கும். ஒரு சில கதைகள் துப்பறியும் கதைகளாக இருக்கும். அது ஒரு பக்கம். இன்னொரு பக்கத்தில் அனுத்தமா உளவியல் சார்ந்த நாவல்கள். இன்னொரு பக்கத்தில் குமாரி ஆர் சூடாமணி, அதே போன்ற ஒரு நாவல் வகை. அதற்கு பிறகு நீங்கள் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் காலத்தால் பிந்தி அனுராதாரமணன், சிவசங்கரி போன்ற பல பெண் படைப்பாளிகள் தமிழ் இலக்கிய உலகில் தற்கால இலக்கியத்தை வளப்படுத்தி கொண்டிருந்தார்கள். அந்த நேரத்தில் இவர்களுடன் வேறுபட்டு ஒரு வித்தியாசமான நாவல் உலகை படைத்தவர் ராஜம் கிருஷ்ணன். ஒரு சின்ன நிகழ்ச்சியிலிருந்து ஆரம்பிக்கிறேன். எனக்கு வந்து ஒரு நேரேட்டிவ் என்ற ஒரு தலைப்பை இவங்க கொடுத்துருக்காங்க. என்னோட தலைப்பு கேட்டாங்க, நான் ஒரு தலைப்பு கொடுத்தேன், மூவாலூர் மணியம்மை வரலாறு. அது வேறொருவர் எடுத்து பேச போகிறார் என்று கூறிவிட்டார்கள். பரவாயில்ல. அப்போ என்னன்னு கேட்டால் ராஜங்கிருஷ்ணனின் முறையியல், அது நேரேட்டிவ்னு அவங்க போட்டிருக்காங்க. ஆங்கிலத்தில் அது மெத்தடாலஜி என்று அது கூறப்படும். முறையியல் என்பது. ராஜங்கிருஷ்ணனுக்கும் எனக்கும் சில தொடர்புகள் உண்டு. அது முதல்ல சுட்டிக்காட்ட ஆசைப்படுகிறேன். ஒன்று, அலைவாய்க்கரையில் நாவல் வெளிவந்தவுடன் அந்த நாவலுக்கு தமிழ்நாட்டில் முதன் முதலாக ஒரு கருத்தரங்கு வைத்து, இந்த கருத்தரங்கத்தை நா வானமாமலை அவர்கள் தலைமை தாங்கி வ உ சி கல்லூரியில் அவர்கள் முன்னாலே ஒரு கருத்தரங்கு நடந்தது. ராஜகிருஷ்ணன் அமர்ந்திருந்தார். அதில் நான் எனக்கு சொல்லக்கூடாது, எனக்கு கொடுக்கப்பட்ட தலைப்பு அலைவாய்க்கரையில் ராஜங்கிருஷ்ணன் முறையியல் என்பது. அந்த கட்டுரையின் விரிவாக்கம்தான் நான் ராஜகிருஷ்ணன் பற்றி எழுதிய புத்தகத்தில் ஒரு பெரிய அதிகாரமாக இருக்கிறது. நான் இவர்களது உள்ளடக்கத்துக்குள்ளே நான் செல்ல ஆசைப்படவில்லை. ஆனால் இந்த படைப்பாளி எப்படிப்பட்டவர் என்பதை செல்வி கீதா அவர்கள் மிக அருமையாக தொட்டுக்காட்டி சென்றிருக்கிறார்கள். எங்கு சென்றாலும் கள ஆய்வு செய்வது ஒன்று. இந்த கள ஆய்வு செய்து நாவல்களை இலக்கியத்தை படைக்கக்கூடிய படைப்பாளிகளை நான் ஆங்கில இலக்கியத்தில் கூட பார்த்தது கிடையாது என்ற அந்த இலக்கிய கருத்தாக்கள் எல்லாம் நான்கு சுவர்களுக்குள்ள அமர்ந்து அமர்ந்து தங்களுடைய கற்பனை சிறகை விரித்து பறந்து கற்பனையால் பல படைப்புகளை படைத்தவர்கள். உதாரணமாக எகிப்து என்பது என்ன என்றே தெரியாத ஷேக்ஸ்பியர், எகிப்துக்கே செல்லாத ஷேக்ஸ்பியர் அன்னனின் கிளையப்பட்ட நாடகத்தில் எகிப்தை பற்றி வர்ணிப்பார்.
ஜூலியஸ் சீசர் நாடகத்தில் ரோமை பற்றி வர்ணிப்பார். அங்கே சென்றது கிடையாது. ஷேக்ஸ்பியர் காலத்தில் போக்குவரத்து வசதி கிடையாது, போகவும் முடியாது. கற்பனையால் கேட்டதை வைத்துக்கொண்டு படைத்தவை அதெல்லாம். அத்தகைய ஒரு காலம். இந்த அம்மா அந்த நேரத்தில் நாவல்கள் எழுதுவதற்கு, நான் உள்ளடக்கத்தை விட்டுடுறேன், கதை அமைப்பை விட்டுடுறேன், அதெல்லாம் வச்சுக்கிடுங்க, எழுதுவதற்கு சில புற அவங்க சொன்னாங்க, புற சூழ்நிலைகளை பயன்படுத்துகிறார். என்ன புற சூழ்நிலை? பிளக்கனாவ் என்ற ஒரு ரஷ்ய இலக்கிய ஆய்வாளர் அவர் கூறுவார், எப்பொழுது ஒரு படைப்பாளி சமுதாயத்தை விட்டு விலகிறானோ அப்பொழுது அவன் பல ஒரு தத்துவ சொல்ல பயன்படுத்துகிற கருத்து முதல்வாத சிந்தனைக்கு உள்ளாகிறான் என்று அவர் முடிப்பார். அகவையப்பட்டு போகிறான், தன்னுக்குள்ளே சுருங்கி விடுகிறான் என்பது அவருடைய ஒரு அடிப்படையான ஒரு கருத்து. ராஜம் கிருஷ்ணன் சமுதாயத்துக்கு நெருங்கி வர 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 தமிழ் நாவல் உலகில் ஒரு யதார்த்தவாத நாவலில் பெண் யதார்த்தவாத நாவல் நாவலையாக அவர் வளர்ந்தார். அப்படிதான் அவருடைய வளர்ச்சி. எப்படி இந்த முறைகளை கையாளுறாங்க? தமிழில் தேரோடும் வீதின்னு ஒரு நாவல் இருக்கு, நீலபத்மநாபன் என்பவர் எழுதியது. இவருடைய இன்னொரு நாவல் தலைமுறைகள் என்பது. இந்த தேரோடும் வீதியில் நான் ஒரு நாவல்னு அதை சொல்ல மாட்டேன், சக எழுத்தாளர்களது பழக்க வழக்கங்களை பூரா பதிவு செய்து கொண்டே போவார். இந்த நாவலில் ஒரு கட்டம் வருது. ரயிலில் பிரயாணம் செய்து கொண்டிருக்கிறார்கள் பல எழுத்தாளர்கள். ஒரு பெண் எழுத்தாளர் அந்த ரயிலினுடைய மேல் பர்த்திற்கு பார்க்க படுக்கையில் படுத்து ஏதோ எழுதி கொண்டே இருக்கிறார். கீழே ரெண்டு பேர் பேசி கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் பேசுவதை கவனித்து இன்னொருத்தர் சொல்றாரு, தோழர்களே மெதுவாக பேசுங்க, ஏன் மேலே ஒரு அம்மா படுத்திருக்கா, இந்த அம்மா நீ கேட்டெல்லாம் வச்சு ஒரு நாவல் எழுதிடுவா என்று அவரை பதிவு செய்து காட்டுவார். இந்த களத்தில் சென்று ஆய்வு செய்வது ராஜங்கிருஷ்ணனுடைய முறையியல்ல ஒன்று. இதை அவங்க தொட்டு காட்டியிருக்காங்க. நான் இதை எப்படிங்கிற செஞ்சாருங்கிறதையும் சொல்கிறேன். குறிப்பாக அலைவாய்க்கரையில், கூட்டுக்குஞ்சுகள், கரிப்பு மணிகள், சேற்றில் மனிதர்கள், முள்ளும் மலரும், இந்த நான்கு நாவல் எழுதுவதற்கு நேரடியாக அங்கே சென்று அந்த மக்களுடைய பழக்க வழக்கங்கள், அவர்கள் பேசக்கூடிய முறை, மொழி, இதையெல்லாம் பதிவு செய்து பிறகுதான் நாவலுக்குள்ள அவங்க வர்றாங்க. இந்த அலைவாய்க்கரையில் நாவல் எழுதுவதற்கு கலை இலக்கிய பெருமன்றத்தினுடைய தூத்துக்குடி அன்பர்கள் மிகப்பெரிய உதவி செய்திருக்கிறார்கள். சேற்றில் மனிதர்கள் எழுதுவதற்கு தஞ்சை மாவட்டத்து கலை இலக்கிய பெருமன்ற அன்பர்கள் நிறைய உதவி பண்ணியிருக்காங்க. கூட்டு குஞ்சுகளுக்கு ராஜபாளையம் கலை இலக்கிய அன்பர்கள் நிறைய உதவி பண்ணியிருக்காங்க. களத்தில் சென்று நேரில் பார்த்து பேசி பழகி அந்த மொழி எப்படி இருக்கும் என்பதை தெரிந்து கொண்டு அந்த வட்டார வழக்குகளை நாவலில் அங்கங்கே பயன்படுத்தி அதன் மூலமாக அந்த நாவலுக்கு ஒரு சுவை ஊட்டுவது அவருடைய முறைகளில் ஒன்று. மிக முக்கியமானது. அவங்க நிறையவே சொல்லியிருக்காங்க அதை பற்றி. நான் அதுக்குள்ளே அதிகம் போகலை. ஆனால் இன்னொன்று இருக்கிறது. ஒரு படைப்பாளி தன்னுடைய படைப்பை வளப்படுத்துவதற்காக பல உத்தி முறைகளை கையாளுவான். உத்தி முறைகளை பற்றி பேசுவதால் அது வந்து உள்ளடக்கத்துக்கு நேர் எதிரானது என்று கூறக்கூடாது. உள்ளடக்கம் செழிப்பாக இருந்தால் உத்தி முறைகள் சரியாக இருக்கும். ரெண்டு இணைந்திருந்தால் படைப்பு மிகப்பெரிய படைப்பாக மாறிவிடும். ஒரு உதாரணத்துக்கு ஒன்று சொல்கிறேன். தாடகை அறிமுகப்படுத்த வேண்டும் கம்பனுக்கு. தாடகை வாழ்ந்த பூமி வந்து ஒரு பாலைவனம், கடுமையான வெப்பம், மரங்களில் இலைகளே இல்லை, வறட்சி, மரங்கள்லாம் கருகி இருக்குது, கற்கள் அங்கங்கே சிதறி கிடக்கு, சில கற்கள் தானாக அந்த வெப்பம் தாங்க முடியாமல் பொடி பொடி ஆக்கிக்கிட்டு இருக்கு, ஈரமே எங்கேயுமே இல்லை. இந்த சூழ்நிலையை கம்பன் பல பாடல்களில் வர்ணித்து கொண்டே வருவான். வந்த பிறகுதான் தாடகை அறிமுகப்படுத்துகிறான். ஏன்னா தாடகை அப்படிப்பட்ட கொடுமையானவள். ஏன்னா பின்னால் ராமன் வந்து ஒரு பெண்ணை கொல்ல போறான்னு ஒரு பேச்சு வரும். அதற்காக இவ பெண் அல்ல, பெண் தன்மை இல்லாதவள், இவ்வளவு கொடூரமானவள் என்பதை காட்டுவதற்காக அந்த பாலை நிலத்தினுடைய வர்ணனை முழுவதையும் மரபு மாறாமல் கம்பன் ஒரு பெரிய வர்ணனையோடு படிச்சு பாருங்க, மிக அற்புதமாக இருக்கும். அது வந்து இதுதான் முறையில் ஒன்று. இந்த பாலை நிலம், மரம், வறட்சி, பொடி பொடியான கற்கள்லாம் இமேஜ், படிமம் என்று கூறுவார்கள். இது இந்த படிமங்களை ராஜம் கிருஷ்ணன் மிகச் சிறப்பாக கையாளுகிறார். அலைவாய்க்கரையில் நாவல், அதில் ஒரு முக்கியமான கதாபாத்திரம் ஏலி. அந்த மண்ணினுடைய அனைத்து சுமையும் தாங்கக்கூடிய கதாபாத்திரம் தான் அந்த ஏலி. அதில் ஒரு போராட்டம் நடக்குது, அதுக்கு துவி போராட்டம்னு பேர். அதெல்லாம் மாதா கோயிலை எதிர்த்து நடக்கக்கூடிய போராட்டம்லாம் இருக்குது. ஆனால் அந்த அந்த ஏலி அந்த மண்ணில் பலரால் சீரழிக்கப்பட்ட ஒரு பெண். அந்த மண்ணுடைய அனைத்து துன்பத்தையும் தாங்கி கொண்டு இருக்கக்கூடிய ஒரு பெண். இந்த பெண் வருவதை அவங்க வர்ணிக்கிறாங்க. அது கடற்கரை, நல்ல வெயில், மணல் இருக்குது, வெப்பம் தாங்க முடியல, கடல் அலையில்லாமல் இருக்குது.
கடல் அமைதியாக இருக்குது, இறுக்கமாக இருக்குது, அமைதியாக இருக்குது, வெப்பம் தாங்க முடியல, புழுக்கமாக இருக்குது. இந்த ஏலி தலையில் பாரத்தை வைத்துக்கொண்டு அந்த மண்களில் கால் புதைய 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 நடந்து வருகிறார். அந்த மண்களில் கால் புதைய புதைய நடப்பது ஒரு இமேஜ். இந்த படிமத்தை ஏன் பயன்படுத்துகிறாங்க? இந்த கதாபாத்திரத்தினுடைய அவல நிலை, அந்த அவல நிலையை சுட்டி காட்டுவதற்கு இந்த புற சூழ்நிலை, இந்த புற சூழ்நிலை அந்த பெண்ணினுடைய அகத்தை தொட்டு காட்டுகிறது. தொட்டு காட்டும் பொழுது எவ்வளவு கஷ்டப்பட்டவள் என்பதை காட்டுவதற்காக இந்த ஏலிக்கு ஏலி அறிமுகப்படுத்துவதற்கு முந்தி இது அவ்வளோ அங்கே வரும். அதில் ஒரு புரட்சி, ஒரு போராட்டம் வரும். அந்த போராட்டம் நடக்கிறதுக்கு முந்தி அந்த அம்மான்னு சொல்லுவா, கடலை பற்றி சொல்லுவா. அலையே இல்லாத கடல், இறுக்கமான கடல், ஏதோ நடக்கப் போகிறது என்று ஒரு ஒரு அவலம் அங்கே இருக்கு. அந்த அலை இல்லாத கடல்ல அதில் உள்ள மரியான் தோணி எடுத்துட்டு உள்ளே போகிறான். ஆனால் திடீரென்று பெரிய அலை வருது, அவனை பந்தாடுது. அது அந்த அங்கே நடந்த துவி போராட்டம். இந்த மீனுடைய வால் விறக வெட்டி போட்டுருவாங்க. இதை மாதா கோயில் குத்தகை கொடுக்கும், அதை கொடுத்து விலைக்கு அவங்க வாங்கிப்பாங்க. இதற்கு எதிராக ஒரு போராட்டம். இதை காட்டுவதற்காக அமைதியான கடல், இறுக்கமான கடல், அலை இல்லாத கடல், அதன் கதாநாயகன் மரியான் உள்ளே போகிறான், தூக்கி எறியுதவனை கடல் பந்தாடுது, அங்கே ஒரு பெரிய கொந்தளிப்பே ஏற்படுது. இதுக்கு முன்னால் உள்ள வர்ணனை இதுதான். இது இமேஜ். இது ஆங்கிலத்தில் இமேஜரின்னு சொல்லுவாங்க. இதற்கு இமேஜ்னு பேர். சரி விட்டுருங்க. கூட்டு குஞ்சுகள் நா நாவல். அது தீப்பெட்டி தொழிற்சாலை, அங்கே உள்ள சிறுவர் உழைப்பு. இந்த சிறுவர் உழைப்பை சுட்டி காட்டணும். அந்த நாவலில் மிக துன் துன்பகரமான சம்பவம். இந்த குழந்தைகள்லாம் ஏற்றி வந்த அந்த வேன் வெள்ளத்தில் அடிபட்டு நிறைய பேர் இறந்து போகிறா. ஒரே ஒரு குழந்தை மட்டும் மரத்தில் தூக்கிக்கிட்டு இருக்கும். இதுக்கு முன்னால் ஒன்று வருதலை. அந்த தீப்பெட்டி தொழில் நடக்கக்கூடிய இடம் பூரா சிவகாசி வட்டாரம். அந்த இடம் பூரா எப்படின்னு கேட்டால் மழையே இல்லாத ஒரு இடம், கடுமையான வெப்பம், கடும் உஷ்ணம், இறுக்கம். இதை பாரதி வேற மாதிரி சொல்லுவாங்க சின்னச்சங்கரன் கதையில். எட்டயபுரம் கரிசல் பூமி, தண்ணியே கிடையாது, வெயில் தான் அங்கே அதிகம். பாரதி சொல்லுவான், எட்டயபுரம் சம்ஸ்தானத்தில் வெயிலுக்கு பஞ்சமே கிடையாது. சின்னச்சங்கரன் கதை, வெயிலுக்கு பஞ்சமே கிடையாது ஒன்று. ரெண்டாவது, எட்டயபுரனுடைய அரண்மனையில் புலவர்களுக்கு பஞ்சமே கிடையாது. ரெண்டாவது, ஏன் தெரியுமா? மகாராஜாவை சுற்றி இருக்கிற புலவர்கள்லாம் மகாராஜா வந்து மன்மதன்னு வர்ணிச்சுக்கிட்டே இருக்கணும். அப்படி சொன்னால் மகாராஜா நீ காசு கொடுப்பார்.
இந்த இமேஜை பயன்படுத்தி, அந்த வட்டாரத்தினுடைய தன்மையை பயன்படுத்தி உள்ள உள்ள மக்களுடைய உழைப்பாங்க இந்த கூட்டு குஞ்சுகளில் கொண்டு வரா. ஏன்னா அந்த இடத்துல ஒரு பெரிய தீமை நடக்கப் போகிறது, ஒரு பெரிய விபத்து நடக்கப் போகிறது. அந்த விபத்தை வந்து சுட்டி காட்டணும். சுட்டி காட்டுவதற்கு வரக்கூடிய இந்த வர்ணனை தான் வெயில், வெப்பம், இறுக்கம், கடுமையான புழுக்கம். இது பின்னால் எங்கே வருது? அந்த வேன் விபத்தாக அது வந்து முடியுது. சரி, இந்த அம்மா வந்து சேற்றியல் மனிதர்கள், அங்கேயும் இதே வேலையை தான் பண்ணுறா. முள்ளும் மலரும் வரும்போது அதே வேலையை தான் பண்ணுறா. நாவலுக்கு நாவல் இவங்க வந்து நிறைய இந்த உத்தி முறைகளில் இப்படி ஏராளமான படிமங்களை இவங்க பயன்படுத்துகிறாங்க. நான் வேறொரு படிமத்துக்கு போகிறேன். பாஞ்சாலி சபதம் பாடிய பாரதி அபூர்வமாக அந்த அம்மாவுடைய நாவலை படிச்சிருப்பாங்க. பெரிய நாவல். அது என்ன? தேவதாசி குடும்பத்தைச் சேர்ந்த ஒரு பெண் விடுதலைக்காக துடிக்கும் ஒரு உள்ளடக்கம். நடக்கும் இடம் எட்டயபுரம். மதுரம் அந்த குடும்பத்தை சேர்ந்தவ. அவ வெளியே வரத்துக்கு முயற்சி பண்ணுறா, ஆனால் முடியல. ஒவ்வொரு முயற்சியும் பொழுதும் அவளுக்கு கண்ணுக்கு நேரம் ஒரு படிமம் தெரியுது. அந்த படிமம் என்ன தெரியுமா? முண்டாசு, மீச, பாரதியினுடைய அந்த அக்னி போன்ற கண்கள். இந்த கண்கள் அடிக்கடி தோணி, நீ இங்கே இருக்கக்கூடாது, நீ இதிலிருந்து வெளியேற வேண்டும், உன்னுடைய வாழ்க்கை இந்த வாழ்க்கை இல்லை என்று கூறுவது போல் அவளுக்கு கூறிக்கொண்டே இருக்கும். ஒரு கட்டத்தில் அந்த பெண்ணு குளத்தில் மூழ்கி குளிச்சுட்டு இந்த கண்ணுக்கு நேரம் அந்த படிமம் தெரிந்த உடனே அதை பின்பற்றி கொண்டு வெளியேறி வருகிறாள். இது அந்த பாஞ்சாலி சபதம் பாடிய பாரதியில் அவங்க பயன்படுத்தக்கூடிய அந்த இமேஜ் என்று அதற்கு பெயர். இந்த முன் இந்த முறையில் அவங்க நிறைய பயன்படுத்துகிறாங்க, பல இடங்களில் பயன்படுத்துகிறாங்க. அம்மா வந்து குறிஞ்சி தேனை தொட்டு காட்டினாங்க. அது சமுதாய மாறுதலை கூறக்கூடிய மா நாவல். ஐந்தாண்டு திட்டங்கள், இந்த ஐந்தாண்டு திட்டங்கள் காரணமாக அங்கு இட இடம்பெற்ற பல்வேறு மக்கள்கிட்ட ஏற்பட்ட பல புது புது தகவல்கள், புது மாறுதல். ஜோகி, பாரு என்ற அந்த கதாபாத்திரங்கள், அந்த நாவலோட ரெண்டு பேர் ஜோகி, பாரு. ஒரு தலைமுறையில் இந்த ஜோகியும் பாருவும் சுற்றி இருக்கிற மின் விளக்கை பார்க்குறாங்க. மலையில் இல்லை, வெகு தொலைவில் எங்கேயோ மின் விளக்கு இருக்கு. அப்போ இந்த ஜோகி பாருக்கு ஒரு கற்பனை. என்ன கற்பனைன்னு கேட்டால், இங்கே உள்ள மரங்களெல்லாம் திரியாக்கி இந்த திரியெல்லாம் ஒன்று சேர்ந்து ஒரு பெரிய விளக்காக கொண்டு வந்தால் இந்த மலை எவ்வளோ பிரகாசமாக இருக்கும். இது ஒரு இமேஜ். இது எதை காட்டுது? வருங்காலத்தில் இங்கே வந்து இந்த மாறுதல் வரப்போகிறது, இந்த மாறுதல் எங்கே கண்டிப்பாக இடம்பெறும் என்பதை காட்டக்கூடிய ஒரு படிமம் தான் இந்த முதல் கட்டத்தினுடைய முதல் தலைமுறையினுடைய கற்பனை. ரெண்டாம் தலைமுறை வருது.
அவங்க ரெண்டு பேரும் என்ன கற்பனை பண்ணுறாங்க, மின்சாரம் வரலை, ஆனால் பக்கத்தில் வந்துடுது. அந்த ரெண்டு பேரும் என்ன கற்பனை பண்ணுறாங்க, இந்த மின்சாரம் எடுக்க என்னெல்லாம் வேணும் ஒரு கேள்வி. அப்போ ரெண்டு பேரும் என்ன கற்பனை பண்ணுறாங்க, இந்த அருவி நீர் உழுது இல்லையா, அதை அவ்வளோத்தையும் நெய் ஆக்கிடுவோம், இந்த அருவி நீர் அவ்வளோத்தையும் நெய் ஆக்கிடுவோம், இந்த மரங்களை பூரா திரி ஆக்கிடுவோம், இந்த நெய்யில் இவ்வளோத்தையும் போட்டு கொளுத்தினா எவ்வளோ பிரகாசமாக இருக்கும். அது ரெண்டாவது கட்ட கற்பனை. இந்த கற்பனை வரும் பொழுது மின் விளக்கு பக்கத்தில் வந்துட்டுது. மின் விளக்கு வந்த பிறகு அவனுக்கு மிகப்பெரிய சந்தோஷம். மூன்று தலைமுறை மாறுதல். இந்த மூன்று தலைமுறையில் இந்த ரெண்டு படிமத்தை பாருங்க. முதல் படிமத்தில் மரங்கள் திரி, இரண்டாவது படிமத்தில் அருவி நெய். அருவி நெய்னு ஏன் சொல்கிறாங்க? மின்சாரம் எடுப்பதற்கு அந்த காலத்தில் இந்த ஹைட்ரோ எலக்ட்ரிக் சிஸ்டம், மழைநீர் அருவியை தான் அவங்க அந்த காலத்தில் முதன் முதலாக மின்சாரத்துக்கு பயன்படுத்தினாங்க. அதை பார்த்துட்டு இவங்க மனசில் உள்ள கற்பனை, இது நமக்கும் வராதா, இது அருவியில தானே எடுக்கிறாங்க, இந்த அருவியை நாம் வந்து நெய்யாக்கிடுவோம், நமக்கும் வராதா என்ற ஒரு கேள்வி அங்கே அவங்களுக்கு வந்து இன்னொரு கற்பனைக்கு அவங்க போகிறாங்க. இந்த கற்பனை அந்த நாவலினுடைய வருங்காலத்தை சுட்டி காட்டக்கூடிய கற்பனை. இது நேரேட்டிவ் டெக்னிக் அவங்களுக்கு பேர். அதான் ராஜகிருஷ்ணன் வந்து மற்ற நாவலாசிரியை போல கதாநாயகன், வில்லன், திடீர் திருப்பம் இதெல்லாம் அவங்க நாவலை நீங்கள் எதிர்பார்க்கவே முடியாது. அது வந்து ஒரு ஃப்ளோ. ஒன்று எழுத ஆரம்பித்தா அது போக்கில் போய்கிட்டே இருக்கும். இடையிடையே இந்த மாதிரி பல கருத்துக்கள் உள்ள வரும். குறிஞ்சி தேனே ஒரு ஒரு படிமம் தான். பன்னிரண்டு ஆண்டுகளுக்கு ஒரு முறை பூக்கக்கூடிய பூ குறிஞ்சி பூ. இதில் குறிஞ்சி மலர்னு இன்னொரு நாவல் இருக்குது, நா பார்த்தசாரதி, அது வேற. குறிஞ்சி தேனே ஒரு படிமம் தான். பன்னிரண்டு ஆண்டுகளுக்கு ஒரு முறை என்ற அந்த படிமம் என்ன சொல்லுது? இந்த நிகழ்ச்சி நடப்பதற்கு பன்னிரண்டு ஆண்டுகள் ஆகும், பன்னிரண்டு வருஷம் கழித்து தான் இதெல்லாம் நமக்கு சாத்தியமாகும் என்று கூறக்கூடிய ஒரு தன்மை அந்த குறிஞ்சி தேன்கிற தலைப்பிலேயே வரும். வளைக்கரம்னு ஒரு நாவல் இருக்கு. அது கோவா விடுதலை போராட்டத்தை மையமாக வைத்து எழுதப்பட்ட நாவல். இதில் அந்த அம்மா என்ன செய்கிறாங்க, ரொம்ப தந்திரமாக இரணியன் வதைப்படலத்தை உள்ளே கொண்டு வராங்க. இரணியனை கொன்ற அந்த நிகழ்ச்சியை இடையிடையே அதில் புகுத்தி இந்த இரணியன் இமேஜ் மூலமாக கண்டிப்பாக கோவா விடுதலை அடையும். அதை ரொம்ப அருமையாக பல கட்டங்களில் உள்ள அதை கொண்டு வந்து காட்டுவாங்க. இத்தனைக்கு ராஜகிருஷ்ணன் வந்து மிகப்பெரிய இலக்கிய படைப்பாளி படிப்பாளி அல்ல, நிறைய படித்தவங்களும் அல்ல. ஏன்னா அவங்க உரையாடலே சொல்லுவாங்க ஒன்று, நான் அதிகம் படிக்கலைன்னு சொல்லுவாங்க. ஒரு நிகழ்ச்சி சொல்கிறேன், அவங்க நாவலில் பின்னால் பேச போகிறாங்க, வீடுங்கிற நாவல்.
இது ராஜங்கிருஷ்ணனுடைய பெண்ணியல் கருத்துக்கு ஒரு இலக்கணமாக கூறக்கூடிய நாவலாக பொதுவாக எல்லாரும் சொல்லுவாங்க. அவங்க எங்கள் வீட்டில் தங்கி இருக்கும்பொழுது அவங்கள்ட்ட கேட்டேன், நீங்கள் டால்ஸ் ஹவுஸ் படிச்சிருக்கடான்னு கேட்டேன். நான் படித்ததில்லை, ஏன்னா அந்த அளவுக்கு எனக்கு படிப்பு கிடையாது. டால்ஸ் ஹவுஸ் என்ன? இப்சன் என்ற நார்வே ஸ்வீடன் நாட்டு எழுத்தாளர் எழுதிய ஒரு நாடகம். அந்த நாடகத்தில் என்ன என்ன தெரியுமா இருக்கும்? ஒரு அருமையான வீடு, நல்ல வசதியான வருமானம் உள்ள ஒரு வக்கீல், ஒரு வழக்கறிஞர், அவருடைய மனைவி, அவர் பேர் டோரா என்று பெயர். அவர்களுக்கு ஒரு குழந்தை, வீட்டில் எந்த பிரச்சனையும் கிடையாது. அன்பான கணவன், நேசிக்க தகுந்த அருமையான குழந்தை, எந்த பிரச்சனையும் அங்கே இல்லை. ஆனால் அந்த டோராவுக்கு நோராவுக்கு ஒரு சின்ன மனத்தாங்கல், இந்த கூண்டுக்குள்ளே நான் எத்தனை நாள் இருக்க வேண்டும்? இது ஒரு தங்க கூண்டு, இது ஒரு பொன்மயமான, இது இது இப்சன் பொன்மயமான கூண்டு, இந்த கூண்டுக்குள்ளே நான் எத்தனை நாள் இருக்கணும்? இதுக்கு விடுதலை கிடையாதா என்று பல நாள் சிந்தித்து ஒரு கடிதம் எழுதி வைத்து விட்டு அந்த கதாநாயகி வீட்டு கதவை அடைத்து விட்டு வெளியேறி விடுகிறாள். இந்த நாடகம் வெளிவந்தது. வெளிவந்த உடனே அங்கே உள்ள பத்திரிகை அன்பர்கள்லாம் இதை படிச்சுட்டு ஒரு ஒரு விமர்சனம் எழுதினாங்க. என்ன சொன்னாங்க தெரியுமா? When Nora shut the door, the whole of Europe reverberated. Nora வீட்டு கதவை அடைத்த உடனே ஐரோப்பாவே அதிர்ந்ததுன்னு சொன்னாங்க. ஏன்னா அப்போ ஐரோப்பிய நாட்டு பெண்களும் அப்படித்தான், நம்மளை மாதிரி தான் மாமியார் மருமகள் குடும்பம் சிக்கல் இதுக்குள்ள அவங்க இருந்தாங்க. நீ ஜேனாஸ்டன் நாவலை படித்தா அது தெரியும், அப்படிதான் இருந்தாங்க. அதை மீறி ஒரு பெரிய மரபை மீறி ஒரு நாடகத்தை அவர் எழுதி காட்டினார். அந்த அம்மா சொன்னா, நான் இதை படித்ததில்லை சார், ஆனால் இதே தான் என்னுடைய வீட்டில் நான் வச்சுருக்கேன். அந்த அந்த ஆளை பாருங்க, படிக்காமலேயே பல விஷயங்களை தங்கள் மனசில் கற்பனை பண்ணி அதை நடைமுறை யதார்த்தத்துக்கு கொண்டு வந்து அந்த அம்மா மிக தெளிவாக காட்டுகிறார். இது அவளுடைய நேரட்டிவ் டெக்னிக்கில் அது ஒன்று. சொற்களை கையாளுதல். சொற்களை கையாளும் பொழுது அந்த அம்மா என்ன செய்வான்னு கேட்டால், எந்த வட்டாரத்தில் என்ன சொல் இருக்கோ அதைத்தான் அவங்க கையாளுவாங்க. ஒரு பாடல் ஒன்று சொல்கிறேன். நண்டு வள மண்ணெடுத்து நாங்கள் பண்டு பண்டாய் அடைந்து கிடந்தோம், புத்து மண்ணெடுத்து புத்தூர் கோட்டையில் சாரி சாரியாய் அடைந்திருந்தோம், சாணிப்பால் குடித்திருந்தோம், சவுக்கடி பட்டிருந்தோம், கோபுரங்கள் சரிய கொத்தளங்கள் இடிய அம்மா வந்தா குடிபிடித்து, அம்மா வந்தா குடிபிடித்து அப்படின்னு சொல்லிட்டு, இது மணியம்மையனுடைய வாழ்க்கையை பற்றி அவங்க எழுதும்பொழுது இடையில பயன்படுத்துகிற ஒரு நாட்டார் பாடல். அந்த அம்மா பற்றி நாட்டார் பாடல் இது வந்து சொல்லிட்டு கடைசி சொல்லுவா, அந்த அம்மா வந்து கடைசியில் மான் முட்டி இறந்து போகிறா மணியம்மை.
மூவாளர் மணியும் மான் முட்டி இறந்து போகிறா. அந்த அம்மா இறந்து போனதை பற்றி கடைசியில் முடிக்கும் பொழுது, ஆடு முட்டி கேட்டதுண்டு, மாடு முட்டி கேட்டதுண்டு, மான் முட்டி கேட்டதுண்டோ. அந்த அம்மா அம்மா பற்றி ஒரு ஒரு நாட்டார் பாடல். இந்த நாட்டார் பாடலை எடுத்து அதை அந்த நாவலுக்குள்ளே கொண்டு வந்து அந்த நாவலில் வந்து ஒரு ரசமான ஒரு நாவலாக மாற்றக்கூடிய ஒரு முறையை அதில் கையாளுறாங்க. மிக அற்புதமான படையினா மா மூவாளர் மணியை பற்றி அதிகமாக யாரும் பேச மாட்டாங்க. ஒரு பிராமண பெண், பண்ணையார் குடும்பம், தன்னுடைய குடும்பத்தை துறந்து தன்னுடைய சொத்து உள்ள பகுதியில் தலித் மக்களை உள்ளே கூப்பிட்டு கொண்டு வந்து அவர்களுக்கு சாப்பாடு போட்டு படிப்பு சொல்லி கொடுத்து அவர்களுக்கு ஒழுங்காக ஊதியம் கொடுத்து எல்லாம் செஞ்ச ஒரு பெரிய புரட்சி பெண் அவர். காங்கிரஸ் சோசியலிஸ்டாக இருந்து பிற இந்திய கம்யூனிஸ்டுக்குள்ளே வந்தா. அந்த அம்மா போராடும் பொழுது சீனிவாசராவ் தலைமையில் தஞ்சையில் மிகப்பெரிய போராட்டம் நடக்குது. அந்த போராட்டம் தான் தலித் மக்களுக்கு முதல் முதலாக விடுதலை கொடுத்த போராட்டம். நிறைய பேர் மறந்து போயிட்டாங்க. இது அந்த அம்மா எடுத்துக்கிடுறா. ஆனால் நாவலை பற்றி நான் சொல்லலை. மிக அருமை மென்மையாக இந்த நாட்டார் பாடலை இடையில இடையில இடையே அதை கொடுத்து இந்த பாடலை சேகரித்து ரொம்ப கஷ்டப்பட்டிருக்காங்க. ஏன்னா அந்த சேற்றியல் மனிதர்கள் போகும் பொழுது தஞ்சாவூருக்கு போய் அங்கே விவசாய சங்க தலைவர்கள்லாம் சந்தித்து இந்த பாடல்கள்லாம் கிடைக்கிறதெல்லாம் எடுத்து அந்த பாடலை நாவலில் உள்ள இணைச்சி அந்த நாவலை வந்து ஒரு ரசமான நாவலாக அவங்க மாற்றி விடுறாங்க. இது நடந்த நிகழ்ச்சி. ஆனால் அதை மாற்றக்கூடிய முறை பாருங்க. அந்த இடத்துக்கு சென்று அங்கே என்னென்ன இருக்கு என்று பார்த்து அதை இணைத்து கொண்டு வரும் பொழுது இந்த மெத்தட் இருக்கு பாருங்க, அது மிகச்சிறப்பு மெத்தடாக வருது. என்ன எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு ராஜகிருஷ்ணன் போல மற்ற என் ஆண் எழுத்தாளர்கள் கூட நான் சொல்கிறேன். நான் பொன்னியலனுடைய கரிசல், சின்னபாதனுடைய தாகம், சர்க்கரை, தே செல்வராஜனுடைய தேநீர், தோல், எதை எடுத்தாலும் இந்த முறை அவங்க கையாளலை. இந்த அம்மா ஒரு ஆள் தான் இந்த முறையை கையாண்டிருக்காங்க. இதை நிகர்த்து பார்த்தீங்கன்னா பழைய இலக்கிய கர்த்தாக்கள் செய்யக்கூடிய காரியம் தான் இந்த அம்மா செஞ்சது. படிச்சு அவங்க சொல்கிறாங்க அஞ்சாம் கிளாஸுக்கு மேலே படித்ததில்லை. வீட்டில் இசை ப பயிற்சி அவங்களுக்கு உண்டு, கொஞ்சம் உண்டு. பிறகு குடும்பம், பிறகு வாழ்க்கையில் எங்கே கிடைக்காங்கெல்லாம் வருது. ஆனால் சுய படிப்பாளி, நிறைய டிஸ்கஷன் பண்ணக்கூடிய ஆள். அப்படிப்பட்ட ஒரு முறையியல், அதாவது சுற்றுப்புறத்தை கூர்மையாக ஒரு படைப்பாளி கவனிக்க வேண்டும். படைப்புக்கு மிக மிக முக்கியமானது. சுற்றுப்புறத்தை ஒரு படைப்பாளி கூர்மையாக கவனிக்காத இருந்தால் அந்த படைப்புக்கு எந்த விதமான உயர்வும் சிறப்பும் இருக்காது.
சுற்றுப்புறத்தை கூர்மையாக கவனிக்கணும். கூர்மையாக கவனிச்சா தான் படைப்புக்கு ரசனை உண்டு. வெறுமனே நேரடியாக சொன்னால் ரசனை கிடையாது. இந்த சுற்றுப்புறத்தை கூர்மையாக கவனித்து அதை கவனித்த பிறகு படைப்போடு இணைத்து அந்த இணைப்புக்கு ஏற்றபடி கதாபாத்திரங்களை படைத்து கொண்டு செல்லக்கூடிய திறமை இருக்கு பாருங்க. இது ராஜங்கிருஷ்ணனுக்கு ஒரு கைவந்த கலையாக இருக்குது. நான் அப்படி பார்க்கும் பொழுது ராஜங்கிருஷ்ண கம்பன் கூட ஒப்பிடுவேன். சூர்பனகையை பயன்படுத்தும் பொழுது கம்பன் பயன்படுத்தக்கூடிய சந்தம் இருக்கு பாருங்க. பஞ்சு குளிர் விஞ்சு குளிர் சந்தம் இருக்கு பாருங்க. அன்னமனம் மங்கையனம் வஞ்ச மகள் வந்தாள் சந்தம் இருக்கு பாருங்க. அவ்வளவு மெல்லோசை. அவ அரக்கே அவர் முழு பயன்படுத்த சந்தம் இருக்கு பாருங்க, அது வல்லோசை. இப்படி கூர்மையாக கவனித்து தேர்ந்தெடுத்து சுற்றுப்புறத்தை உள்ளே வாங்கி கொண்டு அதை ஓமான ஓயமாக மாற்றாமல் கதாபாத்திரத்தோடு இணைத்து வரும் பொழுது அந்த பாத்திரம் செழிப்படைகிறது, சிறப்படைகிறது. அந்த வகையில் பார்க்கும் பொழுது ராஜங்கிருஷ்ணன் ஒரு எழுத்தாளர் தான் தமிழில் இந்த முறையில கையாண்டிருக்காங்க. இதை நேரேட்டிவ் டெக்னிக்னு போட்டிருக்காங்க. நான் ஒரிஜினலாக கொடுத்து மெத்தடாலஜின்னு கொடுத்துருந்தேன். ஏன்னா அந்த மெத்தடாலஜி என்பதற்கு எனக்கு உந்துவிசையாக இருந்தது ஷேக்ஸ்பியரை பற்றி உள்ள ஒரு நூல், அதாவது ஷேக்ஸ்பியரின் இமேஜரி என்ற நூல். அதில் ஷேக்ஸ்பியர் என்னெல்லாம் படிமங்களை பயன்படுத்தியிருக்காருன்னு பற்றி ஒரு எழுத்தாளர் ரொம்ப அருமையாக செஞ்சுருப்பாங்க. மேக்பத் என்ற நாடகம், அந்த கதாநாயகன் கொலை செய்ய போகிறான், அரசனை கொல்ல போகிறான். கொல்ல போகிறத முன்கூட்டி சொல்லணும். முன்கூட்டி சொல்கிறதுக்கு ஷேக்ஸ்பியர் நாடகம் முதல்ல எங்கே ஆரம்பிக்க தெரியுமா? மூன்று பெண் மந்திரவாதிகள். இந்த மூன்று பெண் மந்திரவாதிகளுடைய சடங்கில் போய் அவன் நிற்கிறான். அந்த சடங்கில் அவனுக்கு சில குறிகள் அங்கே சொல்லப்படுது. அந்த குறிகளை நம்பி அவன் தன்னுடைய கொலை காட்சியை நடத்துகிறான். அவர் ஒரு வினோதமான சூழ்நிலை, அதான் சூப்பர் நேச்சுரல், இயற்கைக்கு அப்பாற்பட்ட சூழ்நிலை. அப்போ இதை சொல்லிட்டு அவர் என்ன சொல்ல வராரு, இங்கே ஏதோ இயற்கைக்கு அப்பாற்பட்டு நடக்க போகுதுப்பா, நான் முன்னாலேயே சொல்லிவிட்டேன். இதுதான் இமேஜரி என்பது. இந்த முறை ராஜங்கிருஷ்ணன் மிகச் சிறப்பாக கையாண்டிருக்கிறார் என்பதை நான் கூறிக்கொண்டு, எனக்கு ஒரு பெரிய அதி கட்டளை கொடுத்துருக்காங்க, இருபது நிமிஷத்துக்குள்ளே முடிக்கணும்னு. அந்த அளவுக்கு நிறுத்தி கொண்டு எனக்கு பின்னால் வரக்கூடிய அன்பர்கள் இன்னும் விரிவாக பேசுவார் என்று கேட்டுக்கொண்டு இந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி அமைகிறேன். நன்றி, வணக்கம்.